வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கொள்ளிடம் அருகே ஆச்சாள்புரத்தில் அமமுக சார்பில் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றியத்திற்குட்பட்ட ஆச்சாள்புரம் கடை வீதியில் அறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமமுக மாவட்ட கழக செயலாளர் பொன்பாரிவள்ளல் தலைமை வகித்தார். கொள்ளிடம் மேற்கு ஒன்றிய செயலாளர் புகழேந்தி அவர்கள் வரவேற்று பேசினார். சுப்பிரமணியன் மோகன் மற்றும் ஆனந்த் முன்னிலை வகித்தனர். தலைமை கழக பேச்சாளர் இருள் நீக்கிசேகர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் உட்பட மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் பேரவை செயலாளர் குணசேகரன் நன்றி கூறினார். Tamilnadu 360 செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து KR சந்திரன்.
அந்த அம்மா வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னு ஏமா ஆ சரி டாக்டர் அவர் சொல்றாரு, நான் எப்படியா இருந்தாலும் இறந்துருவேன். சின்னம்மாவோட அம்மா, நான் எப்படியா இருந்தாலும் இறந்துருவேன். நான் இறப்பதற்குள்ள ஜெயிலில் இருக்க என்னுடைய மனைவியை ஒரு தடவை உங்க முகத்தை பார்த்துடணும் அப்படின்னு சொல்றாரு. இவங்க ஒண்ணு.